Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை ஷாம்பு. இது 10 வயது முதலே எல்லாருமே பயன்படுத்தலாம். நம்ம வீட்டிலேயே எளிமையான முறையில் இந்த ஹேர் டை ஷாம்பு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி போடலாம். இதில் வந்து 100% கெமிக்கல் இல்லாதனால உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வராது. தலையில் என்ன இந்த ஹேர் டை ஷாம்பு நம்ம போடுறதுனால நம்மளுக்கு இளநரை முதுநரை ரெண்டையுமே போக்கக்கூடியது. புதிதாக கூட நம்மளுக்கு வரக்கூடிய முடி வந்து நல்ல கருப்பாக வரும், பொடுகு தொல்லையும் தீரும், நம்மளுக்கு திருப்பி நரைமுடி வராமலும் இருக்கும். முடி உதிர்வு பிரச்சனை சுத்தமாக தீர்க்கப்படுது. வழுக்கையான இடத்துல கூட உங்களுக்கு முடி வளரும், தொல்லையும் வராமல் இருக்கும்.
பேன்
நம்ம முடி எப்போவுமே நல்லா கருமையாக இருக்கிறதுக்கு இது மாதிரி ஹேர் டை ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஹேர் டை ஷாம்பு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஹேர் டை ஷாம்பு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இப்போ பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சவுரி கொடி தான் இதில் எடுத்திருக்கோம். இது வயல்வெளிகளெல்லாம் நிறையா இருக்கும். அது அப்படியே நல்ல ஒரு பெரிய கொடியாக வளரும். அப்படியே பின்னி பின்னி அப்படியே வயல்வெளியில் அப்படியே தரையிலேயே படர்ந்திருக்கும். இந்த இலைகளை நம்ம வந்து ஆயிலில் போட்டு காய்ச்சினாலும் இது வந்து நல்ல நம்ம முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது நம்ம இலைகள் தான் நம்ம இப்போ எடுத்துக்கிறோம்.
இந்த சவரி கொடி
கொடியோட இலைகளை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளோட முடி உதிர்வு பிரச்சனை சுத்தமாக தீருது. வழுக்கையான இடத்துல கூட உங்களுக்கு முடி வளர உதவுது. நம்ம இந்த இலைகளை வந்து கைப்பிடி அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம்.
ஒரு
இந்த இலைகளெல்லாம் நம்ம எடுத்துட்டோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம எடுத்துருக்கோம். இதை வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மீதி இருக்கிற இலைகளை வந்து நம்ம அப்படியே கொடியோடையே அப்படியே காய வச்சுட்டோம்னு வச்சு காய வச்சுட்டு நம்ம எண்ணெயில் இதை மிக்ஸ் பண்ணி டெய்லியுமே போட்டு வரும்போது நம்மளோட முடி வளர்ச்சி நல்லாயிருக்கும், முடி உதிர்வு பிரச்சனை தீரும். இப்போ நம்ம இலைகளை வந்து நல்லா கழுவிட்டு வந்துட்டு இப்போ மிக்சி ஜாரில் அதை நம்ம போட்டுக்கலாம்.
சவரி கொடி
ஒரு கைப்பிடி அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ அடுத்தது வந்து செம்பருத்தி இலைகள் தான் நம்ம எடுத்திருக்கோம்.
செம்பருத்தி
இதில் ஒரு 20-25 செம்பருத்தி இலைகள் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்மளோட முடியை வந்து நரைமுடி இல்லாமல் நல்லா கருமையாக இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இது வந்து இந்த இலைகளை கழுவி நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அடுத்தது இதில் எடுத்துருக்கிறது வந்து கருவேப்பிலை. அதுவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். கருவேப்பிலையில் ஃபுல்லாக அயன் இருக்கிறனால நம்மளோட முடி வளர்ச்சிக்கும் நம்மளோட முடி வந்து கருமையாக இருக்கிறதுக்கும் உதவுது. இதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அதுக்கு அடுத்தது வந்து மருதாணி இலைகள் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வர வரைக்கும் நம்ம அதை எடுத்துக்கலாம். இந்த இலைகளை எல்லாம் நம்ம கிள்ளி எடுத்து வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஹேர் டை போடும்போது அதுக்கு நம்ம மருதாணி இலைகளை ஆட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த கலர் ஒட்டும். இப்போ பாருங்கள், 2 கைப்பிடி அளவுக்கு நம்ம மருதாணி இலைகள் எடுத்துட்டோம். அதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம மிக்சி ஜாரில் இதையும் போட்டுக்கலாம். மருதாணி இலைகள் நம்ம தலைக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை ஏற்படுத்துது. அந்த குளிர்ச்சியாக இருக்கும்போதே நம்மளுக்கு முடி உதிர்வு பிரச்சனையும் தீருது, பொடுகு தொல்லையும் இருக்காது. இதில் வந்து நம்ம எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் நம்ம இதில் போட்டுட்டோம்.
சவரிக்கொடி, செம்பருத்தி இலைகள், மருதாணி இலைகள், கருவேப்பிலை எல்லாம் போட்டோம். இப்போ இது எடுத்துருக்கிறது வந்து நம்ம கஞ்சி தான். அரிசி வடித்த கஞ்சி நம்ம எடுத்திருக்கோம். இந்த அரிசி வடித்த கஞ்சி உங்ககிட்ட கிடச்சா நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் அரிசியை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம அதோட இதில் வந்து தேங்காய் வந்து ஒரு கீத்தளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து இதையும் போட்டு அந்த அரிசி கூட இந்த தேங்காவையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதை வடிகட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் ஸ்டவ்வில் வச்சு நீங்கள் சூடுபடுத்தினாலே உங்களுக்கு கஞ்சி வந்துடும். இந்த தேங்காய் பாலும் இந்த அரிசியும் சேர்ந்து நம்மளோட முடியை வந்து நல்லா சைனிங்காக பளபளப்பாக வைக்கிறதுக்கும் நம்மளோட முடி வந்து உதிர்வதை நிறுத்துறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்மளோட முடி நல்லா கருமையாக நீண்ட அடர்த்தியான கருங்கூந்தல் வர்றதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதை வந்து நம்ம ஒரு பாதி அளவு தண்ணிக்கு பதிலாக இதை ஊற்றி இப்போ பாருங்கள், நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இதளவு நல்லா நைஸாக இருக்கணும். இதில் போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே உங்களோட முடி வளர்ச்சிக்கும் முடி உதிர்வு பிரச்சனையும் தீரும், நரைமுடி வராமலும் இருக்கும். வந்த நரைமுடியை உங்களுக்கு கருமையாக ஆக்கும். இதை வந்து நம்ம வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி 15 டேஸ் ஒன்ஸ் யூஸ் பண்ணலாம். இதில் வந்து நம்ம ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கோம். உங்ககிட்ட இரும்பு கடாய் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த இரும்பு கடாய் எடுக்கிறது நம்மளுக்கு ஃபுல் அயன் கிடைக்கிறதுக்கு தான் நம்ம இந்த இரும்பு கடாய் யூஸ் பண்ணுறோம். இதில் இருக்கிற அயனும் நம்மளுக்கு சேரும்போது நம்மளோட முடி வளர்ச்சியும் நல்லா இருக்கும், நம்மளுக்கு நரைமுடி பிரச்சனையும் வராது. இப்போ நம்ம அந்த இரும்பு கடாயில் எல்லாத்தையும் இரும்பு கடாயில் நம்ம அரைச்ச விழுதை போட்டுட்டோம்.
இப்போ இரும்பு போட்டுடலாம்.
இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு நைட் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே நம்ம பார்க்கலாம். இதில் வந்து மீதி இருக்கிற கஞ்சியை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம், வெளியவே வச்சுக்கலாம். இது வந்து புளிக்கும் போது தான் உங்களோட முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இது புளிச்சிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நரைமுடி பிரச்சனையும் வராது, உங்களோட முடி உதிர்வு சுத்தமாக தீரும், பொடுகு தொல்லையும் இருக்காது. பாருங்கள், ஒன் நைட் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அது புளிச்சனால தான் அப்படியே பொங்குற மாதிரி இருக்குது. இப்படி தான் இருக்கணும். இப்படி நம்ம போடும்போது தான் நம்மளோட தலைமுடி வந்து நல்ல வளர்ச்சி ஏற்படும், நம்மளுக்கு குளிர்ச்சியும் ஏற்படும். அதனால் நம்மளுக்கு முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது, பொடுகு தொல்லையும் வராது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது சைடில் எல்லாம் நல்லா பிளாக் ஆகிடுச்சு பாருங்கள். அதோட ஃபுல் அயனும் இதில் இறங்கியிருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அரிசி கஞ்சி இன்னமே இருக்குது.
அந்த
நம்ம வந்து தலையில் அப்ளை பண்ணும்போது இந்த அரிசி கஞ்சியும் அதிலே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த பவுலுக்கு இதை இந்த ஹேர் டையை மாற்றிக்கலாம். ஹேர் டை நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு.
ஹேர்
இப்போ நம்ம எப்படி தலையில் அப்ளை பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இது வந்து என்ன பிசுக்கு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லா முடிகள்லுமே படுற மாதிரி நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும்.
இது வந்து ஒரு நாளைக்கு நம்மளுக்கு இந்த ஹேர் டை சரியாக இருக்கும். பெரிய முடியாக இருந்தாலும் போதும், இந்த அளவு இருந்தால் போதும். எல்லா முடிகளுமே நம்மளை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 hour நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நார்மல் வாட்டர்லேயே கழுவிக்கலாம். நீங்கள் ஷாம்பெல்லாம் போட வேண்டாம். இதே நல்ல ஷாம்பு மாதிரி இருக்கும். அதில் வந்து செம்பருத்தி இலைகளும் அந்த கஞ்சி அது எல்லாம் போடும்போது உங்களுக்கு நல்ல ஷாம்பு மாதிரி இருக்கும். உங்களோட முடி நல்ல ஷைனிங்காக இருக்கும், கருமையாகவும் இருக்கும். உங்களுக்கு நரைமுடி பிரச்சனையும் வராது. புதிதாக வர முடி எல்லாமே உங்களுக்கு கருமையாக தான் வளரும். முடி உதிர்வு பிரச்சனை சுத்தமாகவே தீரும். வழுக்கையான இடத்துலையும் உங்களுக்கு முடி வளரும். பொடுகு தொல்லை, பேன் தொல்லை எல்லாமே தீரும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு 100% ரிசல்ட் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். Thank you.